Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வார்டில் வந்து ஆகஸ்ட்டுக்கான important and expected questions எது எது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நவீன் கத்ய சைனிகா 3, அதில் வந்து சாராம்சம் எது எது அப்படின்னா, பாபு கி குட்டியாமே, பிரேம்சந்திர கே ஃபட்டே ஜூத்தே, ராஜ்பாஷா ராஷ்டிரபாஷா, தத்தா, காந்தி தர்ஷன் கா அமரத்வ. அதாவது second, third, fourth, fifth, sixth. Next Nibandh சௌரவ்ல second one சமய காட்னே வாலே, மாதா பூமி, ஹீனதா கிரந்தி, ருச்சி, அப்புறம் மனுஷ்யகி சாகித்ய கா லக்ஷ்ய. இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சாராம்சில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றது சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்த், இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கந்தகுப்த், அப்புறம் பந்துவர்மா, அப்புறம் அனந்ததேவி. இதுலேயே டிப்பனியும் இப்படியே சொல்லிடுறேன். டிப்பனி வந்து second one, third, fifth, sixth, eighth one, 10th. அதாவது குமாரகுப்த், ஷர்வநாக், ஜெயமாலா, கமலா, புரகுப்த், அப்புறம் சக்கரபாலித். நெக்ஸ்ட்டு கபனில் இதுலேயும் வந்து சரித்திர சித்திரன் என்ன, டிப்பனி என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் ஜால்பா, அப்புறம் தேவி தீன், தேர்டு ஒன், ஃபோர்த்து தயாநாத். டிப்பனியில் second one Jaggo, third Rameshwari, fifth Manibhushan. Friends, இது எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியான பிளேலிஸ்ட். அதாவது பிரவீன் பூர்வாத் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நவீன் கத்திய சைனிக்கா அதில் என்ன லெசன் அப்படின்றத நீங்கள் வந்து today is a good day அப்படின்னு போட்டிங்கன்னா எல்லா லெசனுமே வந்துடும். அதே போல் Nibandh Saurabh today is a good day அப்படின்னு போட்டிங்கன்னா அதுலேயும் வந்து அந்த பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஸ்கந்தகுப்த், கபனு, ஹிந்தி சாகித்ய கா சம்ஷிப்த் இதிஹாஸ், தக்ஷினி கதாயே, அப்புறம் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா இதிஹாஸ், அப்புறம் மௌகிக், எல்லாத்துக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் இருக்குது. மௌகிக்கில் வந்து எல்லாமே த்ரூ அவுட் இந்த புக்கில் என்னென்ன இருக்கோ, என்னென்ன விஷயங்கள் தேவை, அங்கே போய் நம்ம என்னென்ன பண்ணணும், எப்படி என்னென்ன விஷயங்கள் நடந்துக்கணும், எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க அப்படின்ற எல்லா விஷயமே வந்து மௌகிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது போக மற்ற எல்லா பிளேலிஸ்ட்லேயுமே எல்லா லெசன்ஸும் இருக்குது. வேறு வேறு லெசன்ஸ் எடுக்காமல் இருக்கிறதையும் நான் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். I hope நீங்கள் உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில், ஓகேவா, த்வித்திய பத்ரு, இதில் வந்து ஹிந்தி சாகித்ய கா சம்ஷிப்த் இதிஹாஸ், இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் ஹிந்தி சாகித்ய கே கால் விபாஜன், அப்புறம் சிக்ஸ்த் ஒன் ஞான் மார்கி ஷாக்கா கி விசேஷதா. நெக்ஸ்ட்டு எயித்து ஒன் ஹிந்தி சாகித்ய கி பிரேமாஸ்ரய ஷாக்கா. நான் சொல்ல சொல்ல வந்து நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, ஆகஸ்ட் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் திரும்ப பார்த்துட்டே இருக்க வேண்டியதில்லை, ஓகேவா? நெக்ஸ்ட்டு எயித்து, அப்புறம் நைன்த்து ராம் பக்தி ஷாக்கா கே கவியோமே துளசிதாஸ். அப்புறம் 12th பக்தி கால் ஹிந்தி சாகித்ய கா ஸ்வர்ணயுக். இந்த பக்தி கால் ஹிந்தி சாகித்ய கா ஸ்வர்ணயுக் அப்படின்றதும் இந்த ரீதிகாலின் சாகித்யமே பிஹாரி, இது ரெண்டுமே வந்து எப்பவும் மேக்ஸிமம் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதனுடைய டிப்பணி, சாகித்யிக் டிப்பணியில் ஃபஸ்ட்டு ஒன், அப்புறம் second, fourth, sixth one, seventh one, eighth one, அப்புறம் 15th Acharya Keshavdas. Next Sahityic டிப்பணியில் வந்து ரகசியவாத், பிரகதிவாத், அப்புறம் சாகேத், மகாதேவி வர்மா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து தக்ஷினி கத்தாயே, இதில் வந்து சாராஞ்ச் அப்புறம் டிப்பணி இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் அப்படியே வந்து எது எது வரும் அப்படின்றது இப்படியே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒன் மேரி பத்னி, அப்புறம் கர்மவீர் தேர்ட் லெசன், அப்புறம் ஃபோர்த் லெசன் நூறு மிசா, அப்புறம் ஃபிஃப்த் லெசன் மிருத்யுதண்ட். அதாவது செகண்ட் லெசன் தவிர மற்ற எல்லாமே அந்த ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக, ஓகேவா? நெக்ஸ்ட் டிப்பணியில் வந்து ஜெகநாத், சீத்தம்மா, ஷிஷிர் குமார், வெங்கையா, நூரு நிசா, குலாம் காதிர், ஷிவ் சர்மா, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் आंदोलन का इतिहास, दक्षिण में हिंदी प्रचार आंदोलन का इतिहास. இதில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட், அதாவது தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் சே பூர்வ, அப்புறம் செகண்ட் ஒன் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா பரிச்சய, அப்புறம் ஃபோர்த்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி ஸ்தாபனா, அடுத்து ஃபிஃப்த்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி ஸ்தாபனா, அப்புறம் சிக்ஸ்த் ஒன் தமிழ்நாடு மே ஹிந்தி பிரச்சார் சபா. இதனுடைய அடுத்து டிப்பணி. டிப்பணி என்னென்னா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, அப்புறம் சிக்ஸ்த் ஒன் ஹிந்தி பிரச்சார் கே காரியமே கேந்திர சர்க்கார். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிடுங்க. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.